தொடர்ச்சியாக பாரதி நிகழ்ச்சியோடு இணைந்து கொண்டிருக்கின்றோம். நிகழ்ச்சியில் அடுத்த பகுதியான மகளிர்கே பகுதி மூலமாக இணைந்து கொள்ளப் போகின்றோம். பெண்களாகிய நாங்கள் எப்படி ஆரோக்கியமாக வாழ வேண்டும், எவ்வாறான விடயங்களை கடைபிடிக்க வேண்டும், எமக்கு ஏற்படக்கூடிய நோய்கள் எவ்வாறாக காணப்படுகின்றன, அதற்கான தீர்வுகள் எப்படி அமைந்திருக்கின்றன என்பது பற்றிய ஆரோக்கியம் நிறைந்த நிறைய விஷயங்களை இந்த பகுதியின் மூலமாக மருத்துவர்களுடைய ஆலோசனைகளாக உங்களுக்காக தந்து கொண்டிருக்கின்றோம். அதையும் தாண்டி நீங்களும் ஆரோக்கியம் சார்ந்து உங்களுக்கு இருக்கக்கூடிய, அதாவது நீங்கள் நீங்கள் சந்தேகிக்கக்கூடிய எனக்கு இப்படி ஒரு பிரச்சனை இருக்கும் அப்படின்னு சொல்லி நீங்கள் சந்தேகிக்கின்ற பட்சத்தில் அதற்கான கேள்விகளாக எங்களுடைய நிகழ்ச்சிக்கு அனுப்பி வைக்கின்ற பட்சத்தில் எதிர்வரும் நிகழ்ச்சிகளின் மூலம் அதற்கான தீர்வுகளும் வழங்கப்படும். அனுப்பி வைக்க வேண்டிய தொலைபேசி இலக்கமானது பூஜ்ஜியம் ஏழு ஐந்து ஏழு ஒன்பது பூஜ்ஜியம் பூஜ்ஜியம் ஐந்து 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 என்ற தொலைபேசி இலக்கத்திற்கு அனுப்பி வையுங்கள். அதற்கான தீர்வுகளும் இந்த பகுதியின் மூலமாக வழங்கப்படும் என்பதையும் கூறிக்கொண்டு தொடர்ந்தும் மகளிர்கே பகுதியோடு இணைந்திருக்கலாம்.
அனைவருக்கும் வணக்கம். நான் டாக்டர் நித்யபிரியா சிவராம், சிரேஷ்ட விரிவுரையாளர், குழந்தைகள் மற்றும் மகளிர் மருத்துவ பிரிவின் சிரேஷ்ட விரிவுரையாளராக இருக்கின்றேன். சித்த மருத்துவ பீடம் யாழ்ப்பாண பல்கலைக்கழகத்திலிருந்து. வாரந்தோறும் மகளிர்கே என்ற நிகழ்ச்சி, அதாவது பாரதி என்னும் நிகழ்ச்சியில், மகளிர்கே என்னும் நிகழ்ச்சியில் வாரந்தோறும் பெண்களுக்கு ஏற்படும் நோய் நிலைமைகள் பற்றியும், அது அதற்கான காரணங்கள் பற்றியும், அதன் குறிகுணங்கள், அதற்குரிய அதை எப்படி நாங்கள் கண்டுபிடிப்பது, அதற்குரிய ஆய்வுகூட பரிசோதனைகள் பற்றியும், அது வராமல் தடுப்பது பற்றியும் நாங்கள் கதைப்பதோ மட்டுமன்றி அதற்கான சிகிச்சைகள், அறிவுரைகளையும் தந்து கொண்டிருக்கின்றோம். அந்த வகையில் இன்று பெண்களுக்கு மிகவும் பொதுவாக ஏற்படக்கூடியதும், பொதுவாக ஏற்பட்டு அதன் ஆரம்ப நிலைகளில் நாங்கள் கண்டுபிடித்தால் அதனை இலகுவாக தீர்க்கக்கூடியதுமான, ஆனால் இலகுவிலும் எளிதாக ஆரம்பத்திலே கண்டுபிடிக்காமல் அதை முறையற்ற சிகிச்சையோ முறையற்ற நெறிப்படுத்தலோ இல்லாவிடின் பாரதூரமான விளைவை ஏற்படுத்தக்கூடிய வெள்ளைப்படுதல் என்னும் நோய் நிலைமையை பற்றி இன்று உங்கள் முன்னிலையில் கலந்துரையாட உள்ளேன்.
முதலில் இந்த வெள்ளைப்படுதல், அதாவது வெள்ளை சாய்தல் என்றும் குறிப்பிடலாம், இதை லியூகோரியா என்று சொல்லுவார்கள். இந்த வெள்ளைப்படுதல் என்றால் என்ன என்று முதலில் பார்ப்போம். வெள்ளைப்படுதல் என்று சொன்னால் இந்த வெள்ளைப்படுதல் சாதாரணமான, it is not unhealthy. இது நார்மலாக எங்கள் எல்லாரிடையுமே வெள்ளை சாய்தல் இருக்கலாம். அது எப்படி அன்ஹெல்த்தியாக மாறப்போகுதுன்னு சொன்னால் அது அளவில் மிகுந்தலோ அல்லது நாட்களில் கூடுதலோ அல்லது அது இந்த கன்சிஸ்டன்சியில கூடுறதால தான் மட்டுமே அது ஒரு நோய் நிலைமையாக கருதப்படும். வஜைனல் டிஸ்சார்ஜ், அதாவது பெண் உறுப்புகளிலிருந்து ஏற்பட போற வெள்ளை நிறமான, அதாவது ஒயிட்டான கிளியரான அல்லது ஆஃப் ஒயிட்டான ஒரு டிஸ்சார்ஜ் வெள்ளைப்படுதல் அல்லது வெள்ளை சாய்தல் எனப்படும். இந்த வெள்ளை சாய்தல் ஒரு கிளென்சிங் மெக்கானிசம்னு சொல்வார்கள். அதாவது யூட்ரஸ், சர்விக்ஸ், அதாவது கருப்பை, கருப்பை கழுந்து, மற்றது வெளி வல்வல் ஓர்கன்ஸ், அதாவது வெளி பெண்ணின உறுப்புகளிலிருந்து அந்த ஒரு cleansing mechanism, uterus, cervical, vulval ரீதியில அந்த டெத் டிஷ்யூக்கள் ஒரு டிஸ்சார்ஜின் மூலம் வெளிப்படுத்தப்படுற ஒரு மெக்கானிசம் தான் இந்த ஒயிட் டிஸ்சார்ஜ்னு சொல்லுவோம் அல்லது வெள்ளை படுதல். இது எப்ப நாங்கள், அதாவது எப்போ அது ஒரு சிவியரான ப்ராப்ளம் அல்லது நாங்கள் அது கவனத்தில் செலுத்த வேண்டிய ஒரு பிரச்சனையாக வருகிறது என்று சொன்னால் அது அளவு கூடுதலோ அந்த கன்சிஸ்டன்ட்களில் வித்தியாசம் வர்றதால தான் அது ஒரு பிரச்சனையாக வருகின்றது. அந்த முதலில் இந்த வெள்ளைப்படுதல் எப்பொழுது யார் யாருக்கு எல்லாம் வரலாம் என்று நாங்கள் பார்த்தோமே ஆனால், இது நார்மலாக எங்களுக்கு வந்து ஒரு பீரியட்ஸ், அதாவது ரெகுலர் மென்சுரல் சைக்கிள், அதாவது ஒழுங்கான மாதவிடாய் சைக்கிள் உள்ள ஒரு பெண்ணுக்கு அவனுடைய ஒரு ஃபோர்டீன் டே, அதாவது நார்மலாக வந்து மென்சுரல் சைக்கிள் இருபத்தெட்டு நாட்கள் தொடங்கி முப்பத்தைந்து நாட்கள் வரைக்கும் இது நார்மலான ஒரு மென்சுரல் சைக்கிள் ஹெல்த்தி உமன். இப்படியான ஒரு சைக்கிளில் ஒரு மிட் சைக்கிள், அதாவது பதினாலு அரவுண்ட் ஃபோர்டீன் டேஸ், அதில் அவாக்கு வந்து ஒவியுலேஷன், அதாவது சூலகத்திலிருந்து ஒரு கரு முட்டை வெளியேறும். அதற்கு முன் அரவுண்டுன்னு சொன்னா முன் மூன்று நாட்களோ அல்லது பின் மூன்று நாட்களோ இந்த வெள்ளைப்படுதல் என்ற ஒரு நிகழ்வு மிக சாதாரணமானது. ஏனென்னு சொன்னால் அந்த நேரங்களில் ஈஸ்ட்ரஜன் ஹோமோன் என்ற இன்ஃப்ளூயன்ஸால வந்து அந்த வெள்ளை சாய்தல் எல்லோருக்கும் ஏற்படும். இதை பற்றி நாங்கள் கவலைப்பட தேவையில்லை. அத்துடன் இந்த ரெகுலர் மென்சுரல் சைக்கிள் உள்ள உமன் அவவுக்கு வந்து ஒரு மென்ஸ் பீரியட்ஸ் வர்றதுக்கு முதல் மூன்று நாட்கள் பின்னோ அல்லது பின்னாடி ஒரு ஐந்து நாட்களோ மூன்று நாட்கள் நாட்களுக்கு ஒரு வெள்ளைப்படுதல் அந்த நிகழ்ச்சியும் வந்து மிக சாதாரணமானது. இந்த சாதாரணமானது சில நேரங்களில் இதுல அளவுக்கு மீறினால் அது ஒரு கெடுதல் நிகழ்ச்சியை ஏற்படுத்தும். அரவுண்ட் மென்சுரல் சைக்கிள், அதாவது வர முன்னும் பின்னும் ஒரு உமன், அதாவது ஒரு பெண்ணுக்கு உடல்ல வந்து ஒரு உடல்ல வந்து உடல் வெப்பநிலை அதிகரிக்க போகுது. அந்த வெப்பநிலை அதிகரிப்பதனாலும் அந்த ஈஸ்ட்ரஜன் கூடி ப்ரொஜெஸ்ட்ரான் சடன் விட்ரோவல் அடைகிறதாலையும் இந்த ரெண்டு அதாவது முன்னையாலையும் பின்னாலையும் பீரியட்ஸுக்கு வர முன் பின் அந்த வார ஒயிட் டிஸ்சார்ஜ் வந்து நார்மலாகும். இது ஒரு விஷயம். அடுத்தது பெண் பூப்பை எய்தி விட்டால், அதாவது பூப்பு, அதாவது பீரியட்ஸ் பற்றி கதைத்து விட்டோம். அடுத்ததாக நார்மலான என்ன விஷயம்னு சொல்லி பார்த்தோம்னு சொன்னால் பிரெக்னன்சி. ஒரு பெண் கர்ப்பம் அடைகின்றாள். அந்த கர்ப்பம் அடையும் பொழுது ப்ரொஜெஸ்ட்ரான் என்ற ஹோமோன் எப்பொழுதுமே பீக் லெவலாக இருக்க போகுது. அந்த peak level of progesterone hormone என்ன செய்ய போகுதுன்னு சொன்னா இந்த சர்விக்ஸ், அதாவது பெண் உறுப்புகளில் வந்து மியூக்கோசல் திக்கான மியூக்கோசல் பிளக் ஒன்றை உருவாக்க போகுது. அதாவது அது ஒரு பாதுகாப்பான ஒரு டிஃபென்ஸுக்குரிய பிரெக்னன்சியில வந்து உள்ளுக்குள்ள அம்மாவினுடைய வரு வயிற்றுக்குள் வந்து கரு வளருகின்றது. அந்த கரு கரு உள்ள அந்த பெண் வழிப்பாதை வந்து சூழலுடன் தொடர்பு பட்டு கொண்டிருக்கின்றது. அதனாலே வந்து சூழலிலிருந்து அசெண்டிங் இன்ஃபெக்ஷனாக, அதாவது மேலெழுந்த வாரியாக வெளியிலிருந்து எங்களுக்கு இன்ஃபெக்ஷன்கள் போகக்கூடிய சந்தர்ப்பங்கள் இருக்கின்றது. அப்ப இறைவனாலேயே ஒரு விஞ்ஞான தத்துவமாகவே ஒரு திக்கி மியூக்கோசல் வஜைனல் டிஸ்சார்ஜ், அது ஒரு பிளக், அதை சொல்வோம் எப்ப ஒப்பக்யூலம்னு சொல்லி அந்த ஒரு பிளக் வந்து அசெண்டிங் இன்ஃபெக்ஷனை வந்து ப்ரிவென்ட் பண்ணுது. இது ஒரு சாதாரணமான ஒரு பிசியாலஜிக்கல் மெக்கானிசம். மூன்றாவது விடயம் என்னன்னு சொன்ன, ஒரு பெண், அதாவது மாதவிடாய் நிறுத்தம், மெனாபோஸ்ன்னு சொல்லுவோம். மாதவிடாய் நிறுத்தம் அதாவது பெரிமெனாபோஸ், முன்னுக்கும் மாதவிடாய் நிறுத்தத்துக்கு பின்னுக்கும் அந்த நேரங்களிலும் இந்த ஹோமோனல் இன்ஃப்ளூயன்ஸால வந்து, அதாவது பெரிமெனாபோசல்னா கூடுதலான டிஸ்சார்ஜ் வந்து ப்ரீமெனாபோசல், அதாவது வர முன், அதாவது மாதவிடாய் நிறுத்தம் வர முதல் கூடவாயும் பின்பு கொஞ்சம் சற்று சற்று குறைந்து ஆஃப்டர் the menopause கொஞ்சம் கொஞ்சமாக குறைந்து அந்த வெள்ளைப்படுதல் என்ற இது இல்லாமல் போய்விடும். இவ்வளவும் நான் கதைத்தது என்னன்னு சொன்னா ஒரு இயல்பான ஒரு சாதாரணமான வெள்ளைப்படுதல். அது இந்த இவ்வளவும் ஒரு சாதாரணமான ஒரு வெள்ளைப்படுதலை வைத்துக்கொண்டு இனி நாங்கள் அடுத்த நிகழ்வுகளில் ஒரு பெண்ணுக்கு எப்படி அசாதாரணமான நிலைகளில் அல்லது வந்து யார் யாருக்கெல்லாம் என்னும் நோய் நிலைமைகளில் ஒரு வெள்ளைப்படுதல் வரப்போகின்றது என்பதை பற்றி பார்க்கணும்.